Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செம்ம டேஸ்டியான தறி சிக்கன் எப்படி செய்யணும்னா, அதுக்கு நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் வந்து பேச்சுலர்ஸுங்களுக்காகவே செய்கிற மாதிரி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த தறி சிக்கனை ஒரே ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா வேறு எந்த மெத்தட்லையுமே செய்ய மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பசங்களும் வேறு மாதிரிலாம் செய்யவே வேணாம்னு சொல்லுவாங்க, அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னா, 2 பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே 2 நல்லா பழுத்த தக்காளியாக இருக்குது, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கலந்த தூள் சேர்த்துக்கிறேன், குழம்பு மிளகாத்தூள். அது கூடவே 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிட்டு அது கூடவே நல்லா கெட்டியான தயிராக புளிக்காத தயிராக 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கூட ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு அதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறி வரணும், அப்போ நல்லா செம்ம டேஸ்ட்டாக வரும். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே உரித்து வச்சுருந்தோம்னா பூண்டு நல்லா 1.5 பூண்டு போல் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இஞ்சி நல்லா ஒரு பெரிய விரல் சைஸில் இஞ்சியை வந்து நசுக்கி வச்சுருங்க, அரைக்கெல்லாம் தேவையில்லை. இஞ்சி நசுக்கிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா 2 தக்காளி பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 3 பட்டை மிளகாய் சேர்த்துருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும். நம்ம ஏற்கனவே மசாலா தயிர் எல்லாம் சேர்த்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் நீங்கள் எதுவுமே அரைக்கிறதெல்லாம் தேவையே கிடையாது, அரைக்கணுங்கிற வேலையே இல்லை இதில் ஃபுல்லாகவே. அதுக்கடுத்து உப்பு சேர்த்துட்றேன். இந்த சிக்கன் கிரேவிக்கு வந்து நம்ம மசாலா எதுவுமே அரைச்சி எதுவும் சேர்க்கல, எல்லாமே முழுசாக தான் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக தண்ணி கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 4-5 விசில் நல்லா அந்த மசிஞ்சு வர அளவுக்கு விசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு மசியல்னா கூட இன்னும் 2 விசில் கூட வச்சுக்கோங்க. 4-5 விசில் வச்சுட்டு ப்ரெஷர் அடங்கினோன்னு திறந்து பாருங்கள். நல்லா வெந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லாட்டி மறுபடியும் ஒரு 2 விசில் வச்சுட்டு நல்லா கரண்டியால் கிடஞ்சி விட்டிங்கன்னா எல்லாமே வெந்து வந்துடும். அதுக்கடுத்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் 4லேருந்து ஒரு 5 விசில் வரைக்கும் வச்சு எடுத்தேன். எல்லாமே நல்லா ஓரளவு வெந்து வந்துருச்சு. வேகலான்னு நீங்கள் இன்னும் 2 விசில் கூட வச்சுக்கோங்க. நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன்லாம் இது கூட சேர்த்துட்றேன். நான் ரொம்ப தண்ணி சேர்க்கல, திக்கான கிரேவியாக தான் வைக்கிறேன். ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியாக இருந்தால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும், அவங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது பார்த்தாங்கன்னா. இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ வந்து 2லேருந்து 3 விசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு ப்ரெஷர் அடங்கணும்னு ஓப்பன் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டான சிக்கன் கிரேவி ரெடியாக இருக்கும். இந்த தறி சிக்கன் செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் ரெடி ஆகிடுச்சு. ஒரு டைம் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.